Welcome back to Jaya Sakthi Tamil YouTube சேனலுக்கு உங்களை மீண்டும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து நம்ம எப்படியெல்லாம் வாக்கிங் போகிறோம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா ஒரு வித்தியாசமாக நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திய வெறும் கால் வாக்கிங் போகிறதுனால என்ன பயனுன்றதை பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி this video sponsor by SBO Digital Marketing. SBO digital மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்கள் ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்தால் போதும். இதில் நீங்கள் வந்து பார்ட் டைம் ஜாப்பில் நீங்கள் வருமானம் ஈட்டலாம். Facebook, Twitter, Instagram, YouTube இந்த மாதிரி சோசியல் மீடியா மூலமாக நீங்கள் வருமானம் ஈட்டலாம். அதுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் தான் இந்த SBO digital marketing. அனைவரும் பயன்படுத்தி ஒரு கூடுதல் வருமானத்தை நீங்களும் ஈட்டலாம். Thank you. அடுத்து வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டு, உங்களுக்கு கூடுதல் வருமானம் தேவைப்பட்டால் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய ஃபோன் நம்பர் ஆட் பண்ணியிருக்கிறோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேளுங்க, இல்லை WhatsAppல் வாங்க. 8098677900. Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெறும் காலணி இல்லாமல் நடப்பதால் ஏற்படும் மாற்றங்களை நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வெறும் காலில் நடைப்பயிற்சி செய்வதால் உடலுக்கும் மனதிற்கும் உடலுக்கும் பல நேர்மையான மாற்றங்கள் ஏற்படுகின்றன. பொதுவாக மக்கள் காலணியில் அணிந்துதான் நடக்கும்போது கால்கள் பாதங்களில் தசைகளை இறுக்கமாக கட்டுப்படுத்துகிறது. இதனால் வெறும் காலில் நடக்கும்போது பாதத்தின் தசைகள் மற்றும் எலும்புகள் நரம்புகள் நேரடியாக தரைப்பாதையை தொடர்பு கொள்ளும்போது தசைகள், இரத்த நாணங்கள் சிறப்பாக செயல்படுகிறது. உடலில் ஏற்படும் மாற்றங்கள்: பாத தசைகள் வலுப்பெறுகின்றன. காலணிகள் இல்லாமல் நடக்கும்போது பாதத்தில் சிறிய அதிக வேலை செய்கின்றன. இதனால் பாத வளைவுகள் வலுப்படுகின்றன. தசைகள் பாதங்கள் ஃப்ரீ ஃபேட் என்ற பிரச்சனை ஏற்படுத்தாமல் தடுக்கிறது. சமநிலை மேம்படுத்தும். பாதத்தின் அடிப்பகுதியில் இருக்கும் நரம்பு முடிச்சுகள் தரை பாதத்தை தொடர்பு கொள்ளும்போது உணர்வுகளை மூளைக்கு தகவல் அனுப்புகிறது. இதனால் உடல் சமநிலை பிளாட் மற்றும் உடல்நிலை மேம்படுத்தவும் உதவுகிறது. உடலில் இயக்க சீராகவும். வெறும் காலில் நடப்பதால் முழங்கால், இடுப்பு மற்றும் முதுகுத்தண்டில் ஏற்படும் அழுத்தம் குறைகிறது. இதனால் இயல்பான நடைப்பயிற்சியை உண்டாக்க உதவுகிறது. இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். பாதத்தின் அடிப்பகுதியில் அழுத்தம் கொடுப்பதால் இரத்த ஓட்டம் தூண்டப்படுகிறது. இதனால் ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்கும் நல்லது. மன ரீதியான மாற்றங்கள்: மன அழுத்தம் குறைகிறது. பூமியில் மேற்பரப்பை நேரடியாக தொடர்பு கொள்ளும்போது மன அமைதிப்படுகிறது. மன அழுத்தத்தையும் குறைக்கிறது ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மகிழ்ச்சியான மனநிலை. இயற்கையுடன் நேரடியாக இணையும் மனதிற்கு அமைதியாகவும் மகிழ்ச்சியும் கொடுக்கும் சூழ்நிலை புதிய ஆற்றல் உணவை உதவுகிறது. கவனிக்க வேண்டியவை: வெறுங்காலில் நடைப்பயிற்சி செய்வது நல்ல பலன் கொடுத்தாலும் சில விஷயங்கள் கவனிக்க வேண்டியவை இருக்கின்றன. பாதுகாப்பான இடம். நடைப்பயிற்சி செய்யும் பொழுது கண்ணாடி துண்டுகள், கூர்மையான கற்கள் அல்லது வேறு அபாயகரமான பொருட்கள் இல்லாமல் சுகாதாரமாக இருக்க வேண்டியது. புல்வெளி, மணல் பரப்பு அல்லது சுத்தமான மண் பாதைகள் இதற்கு ஏற்றவை. படிப்படியாக தொடர்ந்து காலணிகள் இல்லாமல் பழக்கப்பட்டவர்கள் ஆரம்பத்தில் பாதம் வலி எடுக்கலாம். எனவே குறைவாக நேரத்தில் தொடங்கி படிப்படியாக நடைப்பயிற்சி நேரத்தை அதிகரிக்கலாம். நீங்கள் சுத்தமாக வெறுங்காலில் நடந்த பிறகு கால்களை சுத்தமாக கழுவுவது மிகவும் அவசியம். ஒட்டுமொத்தம் வெறும் காலில் நடைப்பயிற்சி என்பது உடலையும் மனதையும் மேம்படுத்த ஒரு எளிய பயனுள்ள வழியாகும். நீங்கள் இதை முயற்சி பார்க்க விரும்பினால் முதலில் ஒரு சுத்தமான பாதுகாப்பான இடத்தை பொதுவாக தொடங்குவது நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும்ன்ட்டு எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அந்த தகவலை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். Thank you. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.